உண்மைக்குவே வந்து நான் செய்த தவறு அதுதான். தம்பியோ அண்ணாவோ, ஸோ அவர் வந்து எனக்கு ஒரு கொலை மிரட்டல் விட்டுருக்கார். அவங்களோடையும் போய் சில பேர் வந்து சண்டை பிடிச்சிருக்கீங்க. அதுக்குமே வந்து இது உண்மை கதை. எங்களோட இனத்துக்கு வேறு யாருமே எதிரி இல்லை, அதாலான் இந்த பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ அவருடைய பேரையும் கட்டாயம் நான் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதாவது வந்து வாழ்வெட்டாமல் ஏதோ குத்தாமன்னு சொல்லி எனக்கு எழுதியிருக்கார். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் காணொலியூடாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து நேற்றைய தினம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதுவும் வந்து எங்களை தவறாக விமர்சிக்கிற ஒரு கூட்டத்தை பற்றி நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருப்பேன். ஸோ அந்த வீடியோவுக்கு கீழே, அதாவது வந்து எங்களுடைய வீடியோ பார்க்குற ஒரு நல்ல உள்ளம் கொண்ட அக்கா ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, தம்பி நீங்கள் எந்த நேரமும் உங்களுக்கு பேட் கமெண்ட் எழுதுகிற ஆட்களை பற்றியே கதைக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல கமெண்ட் எழுதுகிற எங்களையும் பற்றி சில வார்த்தைகள் கதைக்கலாம் தானே என்று சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ உண்மைக்குவே வந்து நான் செய்த தவறு அதுதான். ஸோ அவங்கள குறிச்சே கதைச்சி கொண்டிருந்த நானே ஒழிய எங்களுக்கு நல்லது செய்கிற சில உறவுகளை பற்றி கதைக்காமலே விட்டுட்டேன். அப்போ அக்காவும் வந்து பார்த்தா தம்பி கதைக்கிற மாதிரி தெரியல, அப்போ ஒருக்கா கேட்டு விடுவோம்னு சொல்லி அந்த அக்காவும் கேட்டுட்டா. ஸோ அதுக்கமைய இன்றைய தினம் இந்த வீடியோ அவங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்லை, நேற்றைய தினம் போட்ட வீடியோவில் ஒரு தம்பியோ அண்ணாவோ, ஸோ அவர் வந்து எனக்கு ஒரு கொலை மிரட்டல் விட்டுருக்கார். ஸோ அதுவும் யாருன்னு சொல்லி அதையும் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்படுறேன். ஓகே, அப்போ அவர் யாருன்றதையும் ஒருக்கா நான் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதாவது வந்து எனக்கு கொலை மிரட்டல் விட்ட தம்பியோ அண்ணாவோ அவரை பற்றியும் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நேற்றைய தினம் காணொளி பார்த்துட்டு எனக்கு கொமெண்டில் வந்து சில பேர் வந்து தவறாக விமர்சித்தது கீழே போய் எனக்காக அவங்களோட சண்டை பிடிச்சி வாதாடின உறவுகளும் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ கூட போய் அந்த வீடியோவுக்கு கீழே போய் பார்க்குறேன்னு சொன்னால் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து எனக்காக குரல் கொடுத்துருக்காங்க. உண்மைக்குமே வந்து எனக்கு சரியான சந்தோஷம். அந்த வகையில் அவங்கள குறித்து இந்த வீடியோ நான் பதிவு செய்யப்போன். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யாராவது முதல்ல வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்றும் உங்களுடைய பார்வைக்கு வரும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, அப்போ நாங்கள் விஷயத்துக்குள்ளே வருவோம். அதாவது வந்து நேற்றைய தினம் வீடியோ பதிவு செய்ததை எல்லாருமே வந்து பார்த்த நீங்கள். உண்மைக்குமே வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ஆதரவு தரும் விதமாக நிறைய கதைகள் கதைச்சிருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றிகளை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு ஆதரவு தாரது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் என்னுடைய வீடியோவுக்கு கீழே ஒரு சில பேர் பேட்டாக எழுதியிருக்கணும். அதாவது வந்து என்னை பற்றி தவறாக எழுதியிருக்கணும். ஸோ அவங்களோடையும் போய் சில பேர் வந்து சண்டை பிடிச்சிருக்கீங்க. அதாவது வந்து என்ன தவறாக கதைச்சதுக்காக நீங்கள் அவங்களுக்கு போய் தவறாக மெசேஜ் பண்ணுற ஆட்களுக்கு போய் அவங்களோட கதைச்சிருக்கீங்க, எனக்காக அவங்களோட கதைச்சிருக்கீங்க. உண்மைக்குமே வந்து நான் எல்லா டாக்குமெண்ட்டையுமே வந்து பார்த்து லைக் பண்ணி விட்டேன். ஸோ நேற்றைய தினம் நான் சொல்லியிருந்தேன் தானே வீடியோவில், கட்டாயம் இன்றைக்கு நான் வந்து வீடியோ போட்டதுமே கொமெண்ட்கள் எல்லாத்தையுமே பார்ப்பேன். அதில் வந்து யார் யார் பேட் கொமெண்ட் எழுதுறவங்க எல்லாரையுமே வந்து பிளாக் பண்ணும் விதமாக வந்து நேற்றைய தினம் கதைச்சிருந்தேன். நான் உண்மைக்குமே கதை கேட்க சொல்லியிருந்தேன். இன்றைக்கு என்னுடைய வீடியோக்குள்ளே பேட் கமெண்ட் எழுதுகிறவங்க வந்து அவங்களுடைய அம்மா அப்பா அவங்கள முறையாக வளர்த்துருக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு அடிப்படையில் கதைச்சிருந்தான். உண்மைக்குமே வந்து நானும் நினைச்சது. ஸோ இதுவெல்லாம் வந்து காவாலி கூட்டங்கள்லாம் நான் அப்படியான வேலை செய்து கொண்டிருக்குகள், தேவையில்லாத கதைகள் கதைச்சி கொண்டிருக்குதுகள், அசிங்கமாக கதைக்குதுகள், இதுகளுக்கு என்ன பாசங்கள் இருக்க போது, தாய் தகப்பன் என்று சொல்ல கேட்க போதுகளோ அப்படி இப்படி என்று சொல்லி நானும் இணைச்சிருந்தேன். ஆனால் நேற்றைய தினம் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவான பேட் கமெண்ட் எதுவுமே வரையிலை. உண்மைக்குமே வந்து அப்போ தான் நான் உணர்ந்து கொண்டு நான். ஸோ என்ன நோக்கத்தில் எங்களை கலாய்க்கணுமோ இல்லாட்டி எங்களை பிடிக்காத வகையில் எங்களுக்கு பேட் கமெண்ட் எழுதினாங்களே தவிர அவங்க வந்து அடக்கம் இல்லாமலோ அதே மாதிரி அவங்களுடைய பெற்றோர்களில் விருப்பம் இல்லாமலோ எங்களுக்கு பேட் கமெண்ட் எழுதலைன்றதை நான் நேற்றைய தினம் புரிந்து கொண்டு நான். உண்மைக்குமே வந்து நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக, அதாவது வந்து எனக்கு பேட்டாக கமெண்ட் எழுதுகிறவங்க வந்து அவங்களுடைய அம்மா அப்பா அவங்கள முறையான வளர்ப்பு வளர்த்துருக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னான். ஸோ அதுக்கு அமைய நிறைய பேர் வந்து உண்மைக்குமே வந்து எனக்கு பேட் கமெண்ட் எழுதவே இல்லை. அப்போ தான் நான் உணர்ந்து கொண்டது, அவங்க உண்மைக்குமே அவங்களுடைய அம்மா அப்பாவில் சரியான ஒரு பாசம் வச்சுருக்காங்க. ஸோ இப்படி வசம் சொல்லி போட்டு இனி வந்து நாங்கள் பேட்டாக கமெண்ட் எழுதினா அது வந்து எங்களோட அம்மா அப்பாவுக்கு தான் சாருமென்று சொல்லி போட்டு எல்லாருமே வந்து கொமெண்ட் எழுதாம விட்டுருக்கீங்க. உண்மைக்குமே வந்து எனக்கு நேற்றைய தினம் வீடியோ பார்த்துட்டு கொமெண்ட் பார்க்க ஒரு விருப்பமாக இருந்துச்சு. எல்லாருடைய வார்த்தையுமே வந்து எங்களுக்கு ஆதரவாகவும் எங்களோட அன்போட வரவேற்கிற மாதிரியும் எங்களுக்காகவும் இருக்கேக உண்மைக்குமே வந்து வீடியோ போடணும்னு சொல்லி நிறைய ஆசைகள் வருது. அதே மாதிரி தான் நேற்றைய தினம் கொமெண்டில் வந்து நிறைய நிறைய பேர் வந்து உங்களுடைய வீடியோவை கட்டாயம் போடுங்க, நாங்கள் பார்க்குறதுக்கு ஆவலோடு இருக்கிறோம், நீங்கள் மற்றாக்கின்ற கதையை ஒன்றையும் கேட்காதீங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து பேட்டாக கொமெண்ட் எழுதியிருந்தவங்க. ஸோ அவங்களுக்கு நான் சொன்னது தான். ஸோ அந்த பேட் எழுதுகிறவங்களுக்கு வந்து முறையான வளர்ப்பு இல்லை, அதாவது வந்து அவங்களுடைய அம்மாவும் அப்பாவும் அவங்களும் முறையாக வளர்த்துருக்க மாட்டாங்க. அப்போ அந்த வகையில் எனக்கு வந்து பேட்டாக கொமெண்ட் எழுத கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் பேட்டாக கொமெண்ட் எழுதி கொண்டு இருக்கிறவங்க இப்போ என்ன கொலை செய்கிறதாகவும் எழுத வலிக்கிட்டாங்க. ஸோ அவருடைய பேரையும் கட்டாயம் நான் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதாவது வந்து வாழ்வெட்டாம் ஏதோ குத்தாமன்னு சொல்லி எனக்கு எழுதியிருக்கார். அப்போ நான் அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை பற்றியும் ஒரு சில வார்த்தை கதைப்போம்ன்றதுக்காக. மற்றது வந்து நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நான் வியந்து போட்டேன் உண்மைக்குமே வந்து. ஸோ நான் வீடியோ போட்டேனா தானே அப்போ இவ்வளோ பேர் எனக்கு ஆதரவு தருவினோம். அதாவது வந்து வீடியோ பார்த்து ஆதரவு தாரன்றதை விட கொமெண்ட்ஸில் போய் எனக்காக நிறைய கதைகள் கதைச்சிருக்கீங்க, எங்களுடைய வீடியோக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, சொன்னால் நம்புறீங்களோ தெரியா. இன்றைக்கி எனக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய கோல், வெளிநாடுன்று மட்டும் இல்லை உள்நாட்டில் கூட நிறைய கோல்கள் வந்துருந்துச்சு. வந்து கோல் ஆன்சர் பண்ணி கதைக்க பதுளையிலேருந்து ஒரு அண்ணா எடுத்து கதைச்சார். உண்மைக்குமே வந்து எங்களுடைய ஃபேமிலியுடைய சப்ஸ்கிரைபராக. அப்போ நீங்கள் ஏன் யாருடைய கதைக்காக வீடியோ செய்யாமல் விட பார்க்குறீங்க? கட்டாயம் நீங்கள் வீடியோ செய்யணும்னா வீடியோ செய்கிறதா நீங்கள் கொடுக்குற, நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற பதிலடியாக இருக்குமென்று சொல்லி அந்த அண்ணாவும் எனக்கு சொல்லியிருந்தார். உண்மைக்குமே வந்து அப்படி அப்படி நிறைய நிறைய பேர் இன்றைக்கு ஃபுல்லாக எடுத்துக்கொண்டே இருந்தேன், வாய்ஸ் மெசேஜும் போட்டுக்கொண்டே இருந்தேன். அப்போ தான் நினைச்சேன், உங்களில் இவ்வளோ ஒரு பாசங்கள் வச்சுருக்காங்க, இவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்காங்க, இவங்களுக்காகவாவது நாங்கள் தொடர்ச்சியாக காணொலி போடணும்னு சொல்லி நேற்றைய தினத்துலேருந்து என்ன மனசில் சொல்லிக்கொண்டே இருக்குது. நான் உண்மைக்குமே வந்து வீடியோ போட்டால் சில டைமில் வந்து ஒரு அப்செட்டாக இருக்கிறேன் நான். ஸோ இப்படியெல்லாம் எழுதுகிறாங்க, இப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்செட்டாக இருக்கிறேன் நான். ஆனால் நேற்றைய தினத்துக்கு பிறகு நீ அந்த அப்செட்டும் பெறாத ஒன்றும் பெறாது என்று சொன்னால் உறவுகள் அப்படி தான் எங்களை நேசிக்கிறாங்கன்றதை என்னால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கொமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருடைய கொமெண்ட்டையுமே வந்து நான் படிக்க இயலாது. அதுலேயும் வந்து சில கொமெண்ட்டுகள் எனக்கு வாட்ஸ்அப் மூலம் போட்டிருக்காங்க. அப்போ அதையும் வந்து நான் சிலவற்றை கதைக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கிறேன் என்று சொன்னால் அது வந்து எங்களுக்கு புத்துமதி சொல்கிற மட்டும் இல்லை, எங்களுக்கு பேட் கமெண்ட்டுக்கு புத்துமதி சொல்கிற விதமாகவும் எழுதியிருக்காங்க. உண்மைக்குமே வந்து அந்த என்ன கொலை செய்ய போகிறேன் கொல்ல போகிறேன்னு சொல்கிறவர் வந்து என்ன தைரியத்தில் அப்படி சொல்கிறாரோ தெரியல. உண்மைக்குமே வந்து நான் சொல்கிறதான், நீங்கள் எதுவாக இருந்தாலும் நேராக எங்களை வீடு தேடி வரலாம். ஸோ நீங்கள் வந்து மீடியா மூலம் பாருங்கள் இவ்வளோ அதை கதைக்கிறீங்க, அப்போ எங்களுக்கு தெரியாதுன்ற பட்சத்தில் நீங்கள் கதைக்கிறீங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, எங்களை எல்லாருக்குமே தெரியும், இந்த அட்ரஸில் வசிக்கிறோம்னு சொல்லி தெரியும். நீங்கள் தாராளமாக எங்களை தேடி வரலாம். குத்த போகிறீங்களோ குத்திட்டு போகலாம், வெட்ட போகிறீங்களோ வெட்டிட்டு போகலாம், என்னென்னாலும் கட்டாயம் செய்துட்டு போகலாம். அதை விட்டு தேவையில்லாமல் கொமெண்டுகள் எழுதி ஏன் உங்களுடைய அம்மா அப்பான்ற மரியாதையை கெடுக்கிறீர்கள்? ஸோ அவங்களுடைய வளர்ப்பைத்தான் அசிங்கப்படுத்துறதுக்கான வகுப்பாக இருக்குது நீங்கள் கதைக்கிறது. ஓகே, அப்போ எனக்கு அந்த கொலை மிரட்டல் விட்டது யாருன்றதை முதல்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு சொல்லணுன்ற அவசியமும் இல்லை. மற்றது இதை நான் கதைக்கிறதால அவருக்கும் ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை தானே. ஸோ அவர் வந்து இன்னும் இன்னும் பெரிய ஒரு பலசாலியாக ஊருக்கெல்லாம் தெரியப்படுவார். அதாவது வந்து அவருடைய பேரையும் சொல்லி அவர் போட்ட மெசேஜையும் வாசித்து காட்டினா அவர் வந்து இன்னும் மக்களால் பெரிய அளவுக்கு வீரன் என்று அழைக்கப்படுவார். அதை வந்து கட்டாயம் அவர் எங்கட தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறபடியாக தான் அவர் இப்படியெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறார். ஓகே, அவருடைய பெயர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வசந்த ரூபன் செல்வநாயகம் என்று சொல்லி அவர்தான் எனக்கு போட்டிருக்கார். தம்பிக்கு ஆயுள் காலம் கிட்டிவிட்டது, கவனமாக கையாளவும், இனி என்ன நடக்குமோ தெரியாது, வாழ்வெட்டு கொத்துகள் தொடங்க போகுது. பாருங்கள் என்ன வகையிலெல்லாம் கதைக்கிறார் என்று சொல்லி வாழ்வெட்டுகள் கொத்துகள் நடக்க போதாம். அப்போ அவருடைய வாழ்க்கையில் அந்த வாழ்வெட்டு கொத்துகள் எல்லாம் தினம் தினம் நடக்குது போலாம் கிடக்கு. எனக்கு வாழ்வெட்டுண்டா சில வேளை திருக்க வெட்டுறாரோ தெரியாது, திருக்க வாழெல்லாம் நான் வெட்டுறது, அப்போ திருக்க வெட்டுறாரோ தெரியாது. கொத்துக்கள்ன்றோன்னா சில வேளை வேறு எங்கேயும் கொத்து கடையில் நிற்கிறாரோ தெரியாது. அப்படி கொத்து கடையில் இருந்தால் எங்களுக்கு ஒரு சாப்பாட்டு பாசில் கொண்டு வாங்க தம்பி, மறக்காமல். நீங்கள் எங்களுக்கு வெட்ட வரைக்கும் அந்த சாப்பாட்டு பாசில் கொண்டு வாங்க கொத்தை. அப்போ அவங்களுக்கும் கீழே போய் ஒரு தக்கம் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணும் விதமாக சொல்லியிருக்காங்க, மிரட்டுற போல் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கதைச்சிருக்காங்க. உண்மைக்குமே வந்து ஏன் தேவையில்லாத கதைகள் எல்லாத்தையும் கதைக்கிறீங்களே, உங்களால் முடிஞ்சால் அதை வந்து செய்து பார்க்கலாம், இல்லாட்டி எங்களோட வந்து கதைச்சு பார்க்கலாம். அதை விட்டுட்டு சும்மா மீடியா மூலம் தேவையில்ல கதைகளை கதைச்சு கொண்டிருக்கிறீங்களா, அதுவே வந்து பிழை. அது மட்டும் இல்லை, உண்மைக்குமே வந்து எங்களுக்கு நல்லதை நினச்சி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை எழுதியிருக்காங்க. உண்மைக்குமே வந்து நான் நேற்றைய தினம் சொல்லியிருந்தேன் தானே, அந்த பேட் கமெண்ட் எழுதுகிறாக்கள் எல்லாருமே வந்து நான் பிளாக் பண்ண போகணுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அதை குறித்தும் சில ஆலோசனை ஒரு அக்கா போட்டிருக்கா, வாசிக்கிறேன்னு கேளுங்க. அவர்களை பிளாக் செய்ய வேண்டாம், யாருக்கும் உங்களை வீடியோ போட வேண்டாம் என்று கூறுவதற்கு உரிமை இல்லை. ஸோ உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு கதையுண்ட சொல்லியிருக்கா. யாருக்குமே வந்து என்ன வீடியோ போட வேண்டாம்னு சொல்கிறதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பேட் கமெண்ட் போடுபவர்களுக்கு மட்டும் நீங்கள் பதில் கூற வேண்டிய அவசியம் இல்லை. தவளை தன் வாயாலே கெடும் என்பது போல அவர்கள் தவளைகள் போன்று கத்தி கத்தி சாகட்டும். உண்மைதான். ஸோ உண்மைக்குமே வந்து நேற்றைய தினத்துக்கு பிறகு நானும் கொஞ்சம் முன்னிருந்துட்டு இருந்தான். அவங்க என்னதான் கதை கட்டும் கொண்டு போட்டு நாங்கள் வந்து கூலாக அவங்களுக்கு பதில் சொல்லுவோம். என்ன நாங்கள் வந்து கோவப்படாமல் சிரித்த முகத்தோட சந்தோஷமாக அவங்களுக்கு வந்து பதிலை சொல்லுவோம். அவங்களே பார்த்துட்டு அதை சாகட்டும், அப்படி கையக்கூட வாயால் அவங்க சாகட்டும்னு சொல்லி எல்லாருமே மனுஷர்றானே, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், திருந்தட்டும் என்றதுக்காக இந்த விடயத்தையும் இதில் கதைச்சு கொள்கிறேன். ஸோ அதே மாதிரிக்கு இன்னும் ஒரு கொமெண்ட், அதாவது வந்து அந்த அக்கா போட்ட கொமெண்ட், அது வந்து இப்போ நான் அந்த வீடியோ கீழே அழிக்கலை, அப்படி தான் இருக்குது. அதாவது நல்ல மாதிரி வந்தால் நான் கட்டாயம் அழிக்க மாட்டேன். தம்பி பேட் கொமெண்ட்டுக்கு பதில் போடாமல் குட் கொமெண்ட்டுகளுக்கும் கருத்து சொல்லுங்கள். உண்மைக்குமே உங்களுக்காக தானக்கா இந்த பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரிக்கு அதாவது வந்து ஒரு அக்கா ஒரு ஆள் போட்டிருக்காங்க, ஏன் எம் உறவுகள் இப்படி அடுத்தவர்களை அழித்து வாழ வேண்டுமென நினைக்கிறீர்கள்? உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் பார்க்க வேண்டாம், கடந்து போங்கள். தயவு செய்து நல்ல எண்ணங்களை அடுத்தவர்களுக்கு விதையுங்கள். நீங்கள் இப்படி தவறான பதவிகளை போடுவதால் உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்கிறீர்கள். நாம் சில சிந்தனையோடு இருந்தால்தான் எம் பிள்ளைகளும் நல்லவர்களாக இருப்பார்கள். அதாவது வந்து நாம் நல்ல சிந்தனைகளோடு இருந்தால்தான் எம் பிள்ளைகளும் நல்லவர்களாக இருப்பார்கள். எம் இனத்திற்கு வேறு யாரும் எதிரி இல்லை. உண்மைக்குமே வந்து இது உண்மை கதை. எங்களோட இனத்துக்கு வேறு யாருமே எதிரி இல்லை. அதாலான் இந்த பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய பாடுகள் படப்போகிறோம். ஏனெண்டா ஒரு இனத்தவரால், வேறொருவராலையும் இல்லை, ஒரே இனத்தவரால் இன்னும் பாடுகள் படப்போகிறோம்ன்றது தான் அந்த அக்கா சொல்லியிருக்கா. நமக்கு நாம் தான் எதிரி. தம்பி வசந்த், நீங்கள் தடைகளை தாண்டி உங்கள் வழியில் எப்பவும் போல் பயணியுங்கள். தவறான பதிவுகளை போடும் அனைவரும் நேர்மையாக உழைப்பவர்கள் கிடையாது. வெளிநாட்டில் உள்ள பாதி பேர், ஸோ யாருமே வந்து எல்லாரையும் சொல்கிறோம்னு நினைக்காதீங்க. வெளிநாட்டில் இருக்கிற பாதி பேர் எப்படி உழைக்கிறார்கள் என்று இங்கு உள்ளவர்களுக்கு தான் தெரியும். அதனால் சோர்ந்து போகாமல் உங்கள் வழியில் போங்க. நீங்கள் இப்படியானவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், உண்மைதான். ஸோ நாட்டு பற்றி உள்ளவங்களால் இப்படியெல்லாம் கதைக்க முடியும். எங்களுக்கு எங்களோட இனத்தவர்கள்லாம் எதிரி, வேறு யாருமே எங்களை எதிர்க்கிறதுக்கு இல்லை. ஒருத்தனுடைய வளர்ச்சியை முறியடிக்கிறதுக்கு தான் இருக்கிறாங்க. அது வந்து ஒரே இனத்தவர்களால் முடியும், வேறு வேறு இனத்தவர்களால் முடியாது. அதான் அந்த அக்கா சொல்லியிருக்கா. ஓகே, அப்போ மற்ற ஒரு விஷயம் எழுதியிருக்கு, அதையும் வந்து நான் வாசித்து காட்டுறேன். உண்மைக்குமே வந்து சில சில விஷயங்களை வாசித்து காட்டணும் என்று சொன்னால் அது எங்களுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு சிலருடைய மனசுலையாவது ஒரு திருப்பம் பெறுறதுக்கு சந்தர்ப்பமாக இருக்கும். அதே போல் நல்ல விஷயங்கள் எதுவும் கேட்குறேன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக என்ன கேட்கலாம், நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன் கட்டாயம். அது என்னவாக இருக்கட்டும், உங்களுக்கு நான் கட்டாயம் பதில் சொல்லுவேன். ஓகே, அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வெரி குட் பாயிண்ட் சாட்டியாடி என்று சொல்லி போட்டு ஒரு பெரிய ஒரு பந்தியில் ஒரு கதை ஒன்று எழுதி அனுப்பியிருக்காங்க. ஸோ அது வந்து கட்டாயம் நான் பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அது என்ன அப்படின்னு பாருங்கள். தம்பி, ரிமூவ் பண்ணுறதும் மினக்கட்ட வேலைதான். ஒன்றுக்க காலை வைத்து விட்டோம் என்றால் தொடர்ந்து ஓட வேண்டும். கிளப்பில கை வைத்த பின் திரும்பி பார்க்க முடியாது. இன்னும் சில முறைகள் இருக்குது. நீங்கள் யூடியூப் செட்டிங்கில் போய் பார்த்தா தெரியும். சில வார்த்தைகளை பிளாக் பண்ணலாம், அந்த வசனங்கள் திரும்ப வராது. இது கொஞ்சம் மினக்கட்டு பார்க்க வேண்டும். கட்டாயமக்கா, நீங்கள் சொன்னதுக்காகவே நான் மினக்கட்டு பார்க்குறேன். எல்லோருக்காகவும் ஜெயிப்போம். இந்த காதால் கேட்டு அந்த காதால் விட்டுட்டு போங்க என்று சொல்லாமல் நேரடியாக பேசினால் இது எழுதுகிறபடியால் எல்லோரும் பார்ப்போம். அதுதான் சிக்கல். அதாவது வந்து மினக்கட்டு நேரடியாக யார்கிட்டையும் கதைக்கிறன்றதை விட அந்த கொமெண்டில் எழுதினா எல்லாரும் பார்ப்போம், அதுக்காக தான் கொமெண்டில் எழுதுகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சகோதரி சொன்ன மாதிரிக்கு உண்மைக்கு நான் நேற்று சொல்லியிருந்தேன், ஒரு அக்கா என்னோட கதைச்சுவாண்டு, அவள் தான் சொல்லியிருக்கா. அந்த சகோதரி சொன்ன பாயிண்ட் சரி. இதை ஏஎஸ்பிக்கும் நான் சொன்னான். பெரிய தலையீடி தான் தம்பி, அவர்கள் அவர்கள் விதைப்பதை அவரவர் அறுப்பியல் என்று ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லுங்கள். Canada லேருந்து போட்டிருக்காங்க பாஸ்டர். ஸோ அவங்களுடைய பேரை நான் அவங்கள கேட்காம சொல்கிறது அழகு இல்லை. உண்மைக்கு தான் நாங்கள் என்னத்தை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். நல்லதை விதைச்சா நல்லதை பெற்றுக்கொள்வோம், தீயதை விதைச்சா தீயதையே பெற்றுக்கொள்வோம். ஸோ நீங்கள் தவறான ஆளாக இருந்தால் உங்களோட வழியை பார்த்தா உங்களுடைய பிள்ளைகளும் வளரப்போகுது. அதால் நீங்கள் தவறு செய்திருந்தால் அதை மாட்டிக்கொண்டு நல்ல பிள்ளைகளை வாழ ஆசைப்படுங்க. நல்லதை விதைங்க, நல்ல ஒரு விதை உங்களுடைய வீட்டில் உருவாகும். அதை விட்டு தீயதை விதைச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களோட வீட்டில் தீயதை தான் உருவாகும். எங்களுடைய பிள்ளைகள் தீயதாக உருவாக நாங்களே காரணமாக இருக்கக்கூடாது. எப்பயுமே வந்து அவங்களுக்கு முன்னுதாரணமாக நாங்கள் இருக்கணும், நல்ல மாதிரி வாழ்ந்து காட்டணும். அப்போ அதை பார்த்து வேறொருத்திட்ட சப்போர்ட்டுமே தேவையில்லை. எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அந்த பிள்ளைகள் நல்லபடியாக வளருங்கள். ஸோ அதுக்காக வந்து நல்லதே விதைங்க, நல்லதே பெற்றுக்கொள்ளுவீங்க. ஸோ இந்த கதை கூட நான் இதில் கதைக்கணுமன்றது அவசியம் இல்லை. ஆனால் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் அவங்க சொன்ன மெசேஜ் எங்களுக்கு மட்டும் இல்லை, அது வந்து எல்லாருக்குமே வந்து பொருந்தக்கூடியது. எல்லாருமே வந்து அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை இருக்கணும். எப்பயுமே வந்து நாங்கள் என்னதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். மற்றது வந்து இப்போ நாங்கள் பாவம் செய்கிறோம்னு போட்டு செத்ததுக்கு பிறகுதான தண்டனை என்ற மாதிரி நினைக்கக்கூடாது. உண்மைக்குமே நாங்கள் செய்கிற பாவ பழி எல்லாமே எங்களுடைய பிள்ளைகளை தான் சேருமென்று பெரியவங்க எப்போவுமே சொல்லி கொண்டிருப்பாங்க. அதால் நீங்கள் செய்கிற பாவங்களை உங்களோட பிள்ளைகளை சுமக்க வைக்காதீங்க. எல்லாருமே வந்து சந்தோஷமாக ஒருத்தருக்கும் ஒரு தீங்கும் விளைவிக்காமல் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போங்க. அதுக்காக நீங்கள் அப்படி தவறே செய்யாட்டி அவங்க வந்து கடவுளாயிடுவாங்க. தவறு செய்யாத மனுஷருமே இல்லை. தவறு செய்தால் தான் அவங்க மனுஷர். நீங்கள் செய்கிற தவறை நீங்களே உணர்ந்து திருந்தி வாழ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய பிரச்சனைகள் நிறைய நிறைய இடங்களில் நடக்காது. ஸோ எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம், நாங்களும் வந்து எங்களுடைய மனசை தினப்படுத்தி கொள்கிறோம். ஸோ எங்களுக்கு சின்ன வயசாக இருந்தாலும் நிறைய நிறைய விஷயங்கள் நிறைய நிறைய அனுபவங்கள் எங்களுக்கு இருக்கிற பட்சத்தில் யாரோடையுமே நாங்கள் முரணாக கதைக்க விரும்புகிறதில்லை. அதுதான் பிரச்சனை.
பின்னுக்கு வர்ற பிரச்சனையை முன்னுக்கே யோசித்து செயல்படுறது தான் ஒரு உண்மையான மனிதனுக்கு அழகு. அதால் வந்து நிறைய நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ அது எல்லாத்தையுமே வந்து பொறுமையாக தான் கையாள முடியும். அதே மாதிரி நீங்களும் நேற்றைய தினம் உங்களுடைய அம்மா அப்பாவை நான் தவறாக கதைச்சிருந்தேன்னு சொன்னால் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உண்மைக்குமே நண்பர்கள் எல்லாருமே வந்து நீங்கள் நேற்றைய தினம் எனக்கு பேட் கமெண்ட் எழுதுகிற நீங்கள் யாருமே வந்து பேட் கமெண்ட் எழுதையில்லை. ஸோ உண்மைக்குமே வந்து அப்போ தான் நானும் ஒன்றை உணர்ந்து கொண்டு நான் அவங்கள்ட்டையும் வந்து நல்ல ஒரு மனசு இருந்திருக்கு. பாருங்கள், ஏதோ ஒரு கிறந்த குணத்தில் எங்களோட வம்புக்கு இழுக்கணுன்றதுக்காக சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்காங்க. அவங்களுடைய அம்மா அப்பாவை எழுத்து கதைச்ச கையோட அவங்க வந்து அந்த கொமெண்ட் ஒன்றையுமே எழுதையில்லை. அப்போ தான் நான் நினைச்சேன், நான் உண்மைக்குமே வந்து நீங்கள் எல்லாம் வந்து நல்ல பிள்ளைகள், நல்ல வடிவாக வாழ வேண்டிய ஆட்கள், அநியாயமாக போயிடாதீங்க. அதாவது வந்து தேவையற்ற கதைகள், அவதூறான பேச்சுகள் எல்லாம் கதைச்சு உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்களே இடியை போட்டுறாதீங்க. அதாவது வந்து உங்கள்ட தலையில் தூக்கி நீங்களே இடி போடுற மாதிரி தான் சொல்லுவாங்க. பிள்ளைகள் எதுவும் இருந்தால் பிள்ளைகளுக்காக வாழ நீ பழகுங்க. மற்றவங்களுடைய கதையை விட்டு நாங்கள் இனி எங்களோட பிள்ளைகளுக்காக வாழணும், பிள்ளைகளை நல்ல மாதிரி வளர்க்கணும்னு யோசிச்சு அதிலேயே தியானம் செய்தீங்கன்னு சொன்னால் மற்றவர்களை பற்றி கதைக்கிறதுக்கு நேரமே கிடைக்காது. உண்மைக்குமே வந்து சொன்னால் நம்புறீங்களோ தெரியல, நாங்கள் யூடியூப் சேனலில் வீடியோ போடுறோம், ஆனால் மற்றவர்கள் போடுற வீடியோவை நாங்கள் பார்க்குறதுக்கான நேரம் கிடைக்கிறது இல்லை. அப்படி தான் நாங்கள் வீட்டில் வேலையை அப்படியா இருப்போம். நீங்கள் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும், நீங்கள் நினைக்கலாம் பார்க்குற நீங்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கிறோம்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வீட்டில் வர்ற பாடங்களுக்கு தான் தெரியும். ஸோ ஒரு கொஞ்ச நேரம் படுத்து நித்திர கொள்ள அது அப்படியான சுச்சுவேஷனுக்கு தான் அமைஞ்சிருக்கிறோம். ஓகேக்கா, இந்த பதிவு கூட உங்களுக்காக தான். எனக்கு வந்து ஆதரவு தார உறவுகள் எப்பயுமே வந்து என்னை கைவிட மாட்டார்கள். அவங்க எப்போயுமே ஆதரவு தருவாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ நான் பதிவு செய்திருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதரவு மேலும் மேலும் எனக்கு கிடைக்கணும் என்று சொல்லி நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். அதே மாதிரிக்கு நான் போடுற காணொலிகள் எல்லாமே உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கிற விதமாகவும் இருக்கணும் என்று சொல்லியும் கடவுளை நான் வேண்டிக் கொள்கிறேன். மற்றது வந்து ஒரே இடத்துலேருந்து கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பன் நேற்றைய தினம் சொல்லியிருந்தவர் நான். உண்மைக்குமே வந்து எங்கே போய் இருந்து கதைச்சாலும் இந்த விஷயத்தை தான் கதைக்க போகிறோம். அதால் நான் வசதியான இடத்துலேருந்து கதைச்சேன்னு சொன்னால் எனக்கும் வந்து கதைக்க வசதியாக இருக்கும். அதே மாதிரி பார்க்குறவங்களுக்கும் ஒரு நீட்டான பிளேஸ்லேருந்து கதைக்கிறேன்ற மாதிரி நீங்களும் வந்து உணர்வீங்கன்ற பட்சத்தில் ஒரே இடத்துல இருந்து நான் வீடியோ கதைச்சி கொண்டு இருக்கிறேன். ஸோ கதைக்கிற வீடியோகள் எல்லாமே வந்து பிரயோசனமாக இருக்கா இல்லையான்றதை மட்டும் பாருங்கள். எங்கே இருந்து கதைக்கிறேன்னு கொள்கிறேன்றதை பார்க்க வேண்டாம் நண்பர்களே. நேற்றைய தினம் எனக்கு பேட் கமெண்ட் எழுதாத நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து நான் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். உங்களை கடவுள் அழைக்கிறார் போல இருக்கு, அவருடைய சமூகத்துக்கு உங்களை அழைக்கிறார். அதால் எல்லாருமே வந்து நல்ல சந்தோஷமாக நேர்மையின் வழியில் செயல்படுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பயந்து வாழுங்க. அதாவது வந்து அவர்களை பற்றி நாங்கள் இப்படி கதைக்கக்கூடாது, எங்களை பற்றி அவர்கள் அப்படி கதைப்பார்கள் என்று சொல்லி பயந்து வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் யாரை பற்றியும் யாரும் கதைக்காமல் வாழ்க்கையை சுமுத்தாக கொண்டுழுகலாம் என்று சொல்கிறேன். அதே மாதிரிக்கு அந்த அக்காவுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். அதாவது வந்து இப்படியான ஒரு வீடியோவை என்னை பதிவு செய்ய வச்ச அந்த அக்காவுக்கும் வந்து என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். அக்கா, நீங்கள் சொன்னதால் இப்படியான வீடியோ நான் இந்த இடத்துல பதிவு செய்திருக்கேன். உண்மைக்குமே வந்து உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்கு என் மூலமாக எதுவும் உதவிகள் தேவை என்று சொன்னால் கட்டாயம் நீங்கள் எந்நேரம் எனக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு ஏற்படுத்தலாம். நான் கட்டாயம் உங்களோட கதைச்சு, அதாவது வந்து உதவி எதுவும் வேணும்னு சொன்னால் கதைச்சு உதவி செய்யலாம். மற்றும்படி எங்களுடைய குடும்ப கதையில் அதுகளை கேட்குறேன்னு சொன்னால் கட்டாயம் இப்போதைக்கு யாருமே எடுக்காதீங்க. அதாவது வந்து ஒரு 24ஆம் தேதி மட்டும் யாருமே வந்து அப்படியான விஷயங்களை கதைக்கிறதுக்கு எடுக்காதீங்க. ஏன்னு சொன்னால் அப்படியான கட்டாயத்துக்கு நாங்கள் இருக்கிறபடியாக எல்லாரோடையும் கதைச்சு கொள்ள முடியாத நிலைமை. மற்ற நிறைய நிறைய பேர் வாட்ஸ்அப்ல எல்லாம் போட்டுக்கொண்டா இருக்கிறீங்க. எல்லார்ட்ட வீடியோ மெசேஜ்களும் நாங்கள் பார்க்குறோம். எங்களோட குடும்பத்தில் இந்த காலத்தில் அன்பு வாசம் வச்சுருக்கிறீங்க, அதே மாதிரி அவரை குறித்தும் நல்லா கவலைப்படுறீங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து காட்டியிருந்தேன் நான். எல்லாருமே வந்து உண்மைக்குமே வந்து கவலைப்பட்டிருந்தவங்க பாருங்கள், ஒன்றா இருக்கிறவங்க முதுகில் குத்துறாங்க, எங்கேயோ இருக்கிறவங்க எல்லாம் எங்களுக்கு ஆதரவாகவும் எங்களோட குடும்பத்தில் இந்த அளவுக்கு அன்பு வாசம் வச்சுருக்கேன்னு சொல்லி அவங்க சந்தோஷப்படுறாங்க. மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டு அப்போ நானும் வந்து இந்த இடத்துல நிறைய விஷயங்களை கதைக்க விரும்பாமல் இப்போ இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.